நீங்கள் இணைந்திருப்பது VettriTV LUNCH BREAK செய்திகளுடன். 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் சற்று முன் நாட்டை வந்தடைந்துள்ளார். இவர் கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளதுடன் பல முக்கிய பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ள உள்ளார். அவர் தமது விஜயத்தின் போது அரசாங்கத்தின் உயர்மட்ட தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இதன்போது கடந்த காலத்தில் இந்தியா இலங்கை கூட்டு முயற்சியில் ஆரம்பிக்கப்படும் மற்றும் ஆரம்பிக்கப்பட திட்டமிட்ட வேலை திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு வருகின்ற முதலாவது வெளிநாட்டு ராஜதந்திரியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்க்கப்படுகின்றார். அக்டோபர் மாதத்திற்கான லாஃப் சமையல் எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் இடம்பெறாது என அந்நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி 12.5 கிலோகிராம் லாஃப் சமையல் எரிவாயு 3680 ரூபாவுக்கும் 5 கிலோகிராம் லாஃப் சமையல் எரிவாயு 1474 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லாஃப் சமையல் எரிவாயு விலை இறுதியாக கடந்த ஜூன் மாதம் திருத்தம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.81 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.73 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. அதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.96 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்வரும் பொது தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிவில் சமூக அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் சில அரசியல் கட்சிகளும் இணைந்து தமிழ் பொது கட்டமைப்பாக பொது வேட்பாளர் ஒருவரை களமிறங்கியது. அதற்கமைய பொது வேட்பாளரின் சங்கு சின்னம் காணப்பட்டது. இந்நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த 2022ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுடன் தேர்தல் ஆணைக்குழுவின் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டது. இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னமாக குத்து விளக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட உள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
பாலஸ்தீனில் உள்ள எதிரிகள் முகாமில் உள்ள உணவகம் ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு ஜெட் விமானங்களை பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் ஹமாஸ் அமைப்பை தலைமை தாங்கிய சஹி யாசிர் அப்துல் ராசிக்கே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை தெற்கு பெய்ரூட்டிலுள்ள பொதுமக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் அறிவுறுத்தியுள்ளது. அந்த பகுதியில் வான்வழி தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் இஸ்ரேல் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தின் பொதுமக்கள் தினமாக எதிர்வரும் திங்கட்கிழமை 7ஆம் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநருடன் பொதுமக்கள் தங்களுடைய பிரச்சினைகளை நேரடியாக அலுவலக நேரங்களில் கலந்துரையாடுவதற்காக ஏற்கனவே பொதுமக்கள் தினமாக இருந்த புதன்கிழமைக்கு பதிலாக திங்கட்கிழமையினை பொதுமக்கள் தினமாக மாற்றப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் செயலகத்தினால் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இன்று வெள்ளிக்கிழமை நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். இந்நிலையில் அவரின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை புதுடெல்லிக்கு மேற்கொள்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவுக்கு சென்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சந்திக்கும் முதலாவது உயர்மட்ட வெளிநாட்டு பிரமுகர் ஜெய்சங்கர் ஆவார். ரம்புக்கன கப்பல பிரதேசத்தில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மற்ற நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் பாதிக்கப்பட்டவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொத்தவேல பிரதேசத்தை சேர்ந்த 39 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன மோசடி குற்றச்செயல்கள் மற்றும் ஏனைய பாரிய குற்றச்செயல்கள் தொடர்பில் நடத்தப்பட்ட பல்வேறு விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து போலீஸ் திணைக்களத்துடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அரசியல் காரணங்களால் விசாரணைகளை இடைநிறுத்தப்பட்டதால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள விசாரணைகள், தாமதமாக விசாரணைகள் மற்றும் இன்னும் ஆரம்பிக்கப்பட வேண்டிய விசாரணைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. ஒரு அறிக்கையில் சில வழக்குகள் பாதிக்கப்பட்டுள்ளதா மற்றும் இல்லை என்றால் அது முன்னேற்றம் தொடர்பான தாமதத்துக்கான காரணம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். மன்னார் பேசாலை பகுதியில் உள்ள கடையொன்றில் இருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி வெளிநாட்டு சிகரெட்டுகள் நேற்று மாலை கைப்பற்றப்பட்டதுடன் பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் விசேட அதிரடி படையினரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த சிகரெட்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. 30 பக்கெட் வெளிநாட்டு சிகரெட்டுகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட பொருட்களும் பெண்ணும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பேசாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வரக்காபொல அல்கம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் தம்பதியினர் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக வரக்காபொல போலீசார் தெரிவித்தனர். அல்கம பிரதேசத்தில் வசிக்கும் 59 வயதுடைய மனைவியும் 40 வயதுடைய கணவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, வரக்காபொல அல்கம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோத மதுபானம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக வரக்காபொல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குறித்த வீட்டுக்குள் மிகவும் சூட்சமமான முறையில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த உள்நாட்டு துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்களான தம்பதிகள் வரக்காபொல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பமுனுகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தல்தியவத்த பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியில் சட்டவிரோதமான மதுபானத்தை கடத்தி சென்றதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக பமுனுகம போலீசார் தெரிவித்தனர். பமுனுகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அவரக்கொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 27 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடம் இருந்து 75 லிட்டர் சட்டவிரோதமான மதுபானம் மற்றும் முச்சக்கர வண்டி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமுனுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வியட்நாம் மிருக காட்சி சாலையில் பரவிய பறவை காய்ச்சல் காரணமாக 47 புலிகள் உயிரிழந்துள்ளன என மிருக காட்சி சாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் முதல் 47 புலிகள் உயிரிழந்துள்ளன. 3 சிங்கங்களும் இறந்துள்ளன என மிருக காட்சி சாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஹேசிமின் நகருக்கு அருகிலுள்ள வூன்சோய் உயிரியல் பூங்கா மற்றும் லாங்கோன் மாகாணத்தில் உள்ள மைகுயின் சபரி பூங்காவிலும் பறவை காய்ச்சல் பரவியுள்ளது. பாதிக்கப்பட்ட கோழிகளின் இறைச்சியை உண்ட விலங்குகள் நோய்வாய்ப்பட்டன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த புலிகளிடமிருந்து எடுக்கப்பட்ட 2 மாதிரிகள் சோதனை செய்ததில் பறவை காய்ச்சல் தொற்று உறுதியாகியுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதிகளில் இன்று காலை சிரமதான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. சுகாதார தரப்பினர் போலீஸ் இராணுவத்தினரின் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த நடவடிக்கையில் பிளாஸ்டிக் பொருட்கள் சேகரிக்கப்பட்டதுடன் விழிப்புணர்வு பதாதைகள் மற்றும் பிளாஸ்டிக் சேகரிக்கும் கூடைகளும் அங்கே வைக்கப்பட்டது. ஆரம்ப நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மா. பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் அருள்ராஜ், வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் சுதர்ஷன், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் கேதீஸ்வரன், இராணுவ போலீஸ் உயர் அதிகாரி, கடற்படையினர், கிராம உத்தியோகத்தர்கள், சுகாதார உத்தியோகத்தர்கள், யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்தும் வாகன சாரதிகளின் உறக்கத்தினால் பல வீதி விபத்துகளினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது. இவற்றை கருத்தில் கொண்டு கிளிநொச்சி வீதி போக்குவரத்து போலீசார் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு உறக்க நிலையை தணிக்க கொத்தமல்லி கசாயம் வழங்கி வருகின்றார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி போலீஸ் விரையம் முன்பாக வீதி போக்குவரத்து போலீஸ்கள் இவ்வாறான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றமை சிறப்பு அம்சம் என வாகன சாரதிகள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள்.